குடும்ப தகராறு காரணமாக மனைவியை மண்ணெண்ணெய் ஊற்றி எரித்து கொலை செய்த வழக்கில் கணவனுக்கு ஆயுள் தண்டனை விதித்து மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியது. மயிலாடுதுறை வில்லியநல்லூர் அக்ரஹார தெருவைச் சேர்ந்தவர் பூராசாமி, இவரது மனைவி மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி வஉசி கிழக்கு தெருவைச் சேர்ந்தவர் ஜெயலட்சுமி. இந்நிலையில் கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு காரணமாக ஜெயலட்சுமி சீர்காழியில் உள்ள தனது தந்தை வீட்டில் வசித்து வந்துள்ளார். சீர்காழி நகராட்சி அலுவலகத்தில் தற்காலிக தட்டச்சு பணியாளராகவும் பணிபுரிந்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 19/10/2015 ஆண்டு ஜெயலட்சுமி தான் பணிபுரியும் இடத்தில் உள்ள கழிவறைக்கு சென்றபோது அங்கு வந்த அவரது கணவர் பூராசாமி ஜெயலட்சுமியின் மீது மண்ணெண்ணெயை ஊற்றி தீ பற்ற வைத்துள்ளார். இதில் தீக்காயமடைந்த ஜெயலட்சுமி மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டார். இச்சம்பவம் தொடர்பாக ஜெயலட்சுமி அளித்த புகார் வாக்குமூலத்தில் பூராசாமி மீது சீர்காழி காவல் நிலையத்தில் கொலை முயற்சி மற்றும் வன்கொடுமைகளிலிருந்து பெண்களை பாதுகாக்கும் சட்டத்தின் கீழ் குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டு பூராசாமியை கைது செய்து நீதிமன்ற காவலுக்கு அனுப்பினர். இந்த நிலையில் தீக்காயமடைந்து மேல் சிகிச்சைக்காக தஞ்சாவூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த ஜெயலட்சுமி கடந்த 15/11/2015 தேதி இறந்துவிட்டார். எனவே மேற்படி வழக்கானது கொலை வழக்காக மாற்றம் செய்யப்பட்டு நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. இவ்வழக்கின் விசாரணையானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் விசாரணைக்கு வந்த இவ்வழக்கினை விசாரித்த மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்ற நீதிபதி விஜயகுமாரி பூராசாமியை குற்றவாளி என தீர்மானித்து குற்றவாளிக்கு ஆயுள் சிறை தண்டனை மற்றும் ரூபாய் 5000 அபராதம் விதித்து தீர்ப்பளித்தார். மேலும் அபராத தொகையை கட்ட தவறும் பட்சத்தில் கூடுதலாக ஓராண்டு சிறை தண்டனை விதித்தும் தீர்ப்பு வழங்கினார். இதையடுத்து போலீசார் குற்றவாளி பூராசாமியை கடலூர் மத்திய சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கில் சிறப்பாக பணியாற்றிய அரசு வழக்கறிஞர் ராமசேயோன், சீர்காழி காவல் ஆய்வாளர் புயல் பாலச்சந்திரன் மற்றும் நீதிமன்ற அலுவல் புரிந்த சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் பாலச்சந்திரன் ஆகியோரை மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் வெகுவாக பாராட்டினார். மேலும் இவ்வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்ற விசாரணையில் இருந்து வந்த வழக்குகளில் நடப்பாண்டில் தண்டனையில் முடிவுற்ற 25வது வழக்கு என்பது குறிப்பிடத்தக்கது.
மதுரை மாவட்டம் சீர்காழி தென்பாதியை சேர்ந்த பூராசாமி என்பவருக்கும் ஜெயலட்சுமி என்பவருக்கும் கடந்த 2001இல் திருமணம் நடைபெற்று அவர்களுக்கு 2 பெண் குழந்தைகளும் ஒரு ஆண் குழந்தைகளும் இருந்தார்கள். ஜெயலட்சுமி சீர்காழி நகராட்சியில் தட்டச்சராக வேலை பார்த்து வந்த நிலையில் ஜெயலட்சுமிக்கும் அவருடைய கணவர் பூராசாமிக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டு பிரிந்து வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த 19/10/2015 அன்று மாலை 3:30 மணி அளவில் சீர்காழி நகராட்சியில் வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து விட்டு பாத்ரூம் சென்று விட்டு திரும்பி வெளியே வந்த ஜெயலட்சுமி மீது பூராசாமி கையில் வைத்திருந்த மண்ணெண்ணெயை ஜெயலட்சுமி மேல் ஊற்றி, என்னுடன் நீ வாழ மறுக்கிறாய், இத்துடன் செத்து போய் தொலை என சொல்லி ஊற்றி கொளுத்தி விட்டு ஓடிவிட்டார். பின்பு உடனடியாக ஜெயலட்சுமியை மயிலாடுதுறை அரசு மருத்துவமனையில் சேர்த்து மேல் சிகிச்சைக்காக அன்றைய தினம் இரவு 10 மணி அளவில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு சேர்த்து சிகிச்சை பலனளிக்காமல் கடந்த 15/11/2015 அன்று இறந்து விட்டார். அவருடைய கணவர் பூராசாமி மீது கொலை வழக்கு பதிவு செய்யப்பட்டு வழக்கானது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நடைபெற்று 23 சாட்சிகள் விசாரிக்கப்பட்டு இன்றைய தினம் மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிபதி விஜயகுமாரி அவர்கள் பூராசாமி குற்றவாளி என தீர்மானித்து ஆயுள் தண்டனையும் 5000 ரூபாய் அபராதமும், அபராதம் செலுத்த தவறினால் ஓராண்டு கால கடுங்காவல் தண்டனையும் விதித்து தீர்ப்பளித்தார். இதில் முக்கிய அம்சம் என்னவென்றால், ஜெயலட்சுமி மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தியதால் ஏற்பட்ட தீக்காயங்களுக்கு சிகிச்சை எடுத்துக்கொண்டு தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சை எடுத்துக்கொண்டிருக்க போது மரண வாக்குமூலம் கொடுத்துள்ளார். அதாவது ஆங்கிலத்திலே டையிங் டிக்ளரேஷன் என்று சொல்வார்கள். மரண வாக்குமூலத்திலே தெளிவாக தன்னுடைய கணவர் தன்னை கொலை செய்ய முயற்சித்ததாகவும் அதன் காரணமாக மண்ணெண்ணெய் ஊற்றி கொளுத்தியதாகவும் சொல்லி நீதிபதி கடைசியாக மரண வாக்குமூலத்தில் வேறு என்ன சொல்ல விரும்புகிறீர்கள் என கேட்டபொழுது, என் கணவர் மீது பல்வேறு வழக்குகள் இருக்கிறது, என் பசங்கள் பாவம், என் கணவருக்கு தண்டனை வாங்கி கொடுங்கள் என சொல்லி அவர் உயிரை விட்டார். இன்றைய தினம் அந்த ஜெயலட்சுமியினுடைய ஆன்மா சாந்தி அடைந்திருக்கும். அவர் விருப்பப்படி இன்றைக்கு அவர் கணவர் குற்றவாளி என மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றம் தீர்ப்பளித்து இன்றைக்கு அவர் பூராசாமிக்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இது மயிலாடுதுறை மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தால் ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்ட 22வது வழக்காகும்.